திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி மூணு கூடாநட்பு. சீரிடம் காணின் நெடிடற்குப் பட்டடை நேரார் நிரந்தர நட்பு. இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் வனம் போல வேறுபடும். பலநல்ல கற்ற கருத்தும் மனநல ஆகுதல் மாணார்க்கு அரிது. முகத்தின் இனியனது அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். மனத்தின் அம்மையா தவறின் இனிதொன்றும் சொல்லினால் தேறற்பாற்று அன்று. நட்டற்போல் நல்லவை சொல்லினும் உட்டசொல் ஒல்லை உணரப்படும். சொல் வணக்கம் உன்னார்கண் ஒல்லற்க வில் வணக்கம் தீங்கு குறித்த மயான். தொழுத கை உள்ளும் படை ஒடுங்கும். பொன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. மீச
மிகச்சரி.
மிகச்செய்து தம் எள்ளுவாரை நகச்செய்து நட்பி நட்பினுள் நட்பினுள் சாப்புல்லர் பாற்று. பகை நட்பங் காலம் வருங்கால் முகம் நட்டு அக நட்பு ஒரீஇ விடல்.